ஆனால் இந்த தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு ஓனரு நாலு போல்டு வண்டிண்ணா. நாலு போல்டு வண்டிண்ணா தோஸ்து. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸுண்ணா. ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்காங்கண்ணா. அஞ்சு டயருமே புது டயர்ண்ணா. அஞ்சு டயருமே புது டயரு. தொட்டி புதுசு, கூண்டு புதுசுண்ணா. பாட்டி கேட்குற விலை ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்கண்ணா. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கூப்பிடுங்கண்ணா. ஏதாவது ஒரு சின்ன நிகர் பண்ணி விடலாண்ணா. ஆனால் இந்த தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு ஓனரு நாலு போல்டு வண்டிண்ணா. நாலு போல்டு வண்டிண்ணா தோஸ்து. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸுண்ணா. ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்காங்கண்ணா. அஞ்சு டயருமே புது டயர்ண்ணா. அஞ்சு டயருமே புது டயரு. தொட்டி புதுசு, கூண்டு புதுசுண்ணா. பாட்டி கேட்குற விலை ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்கண்ணா. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கூப்பிடுங்கண்ணா. ஏதாவது ஒரு சின்ன நிகர் பண்ணி விடலாண்ணா.